Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், நாலாம் தேதி கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகுது. வழக்கம் போல தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை டீகோட் எவ்வளவு தூரம் பண்ணணுமோ பண்ணி கோடி மீடியாக்களுடைய முகமூடியை கிழிச்சு எறிஞ்சிட்டாங்க. அதுல சில ஊடகங்கள், my access India அப்படிங்கிற நிறுவனம், அப்புறம் ஈதினா அப்படிங்கிற நிறுவனம், இந்த இரண்டு நிறுவனமுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த டைம்ல அக்யூரேட்டா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகிதமா அளவிற்கு வந்து சரியாக கணித்திருந்தார்கள். பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னா அதே மாதிரி வந்துச்சு. ஆனா அவர்கள் இந்த முறை சொல்றாங்க பிஜேபி ஆட்சிக்கு வர வாய்ப்பு இல்லை, காங்கிரஸ் இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், தனிப்பெரும்பான்மை அவர்கள் தான் பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்களும் ரொம்ப கான்பிடண்டா சொல்றாரு, இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து இடங்களை நிச்சயமாக நாங்க வெற்றி பெறுவோம், இது மோடியோட பெய்டு மீடியாக்களுடைய அட்ராசிட்டிஸ், இதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, ராகுல் காந்தியோட கான்பிடன்ஸ் லெவல் வந்து நம்ம வந்து பாராட்டணும். இவ்வளோ மீடியாஸ் வந்து அவங்களுக்கு அகைன்ஸ்டா இருந்த கிட்டத்தட்ட தோழர் ninety percent of the medias, ninety கூட சொல்ல மாட்டேன், நான் ninety five percent of the medias வந்து பிஜேபி தான் வரும். அதுவும் மேசிவ் விக்டரி போல தான், three seventy, three eighty, four ஹண்ட்ரட்ல கூட ஒருத்தன் போட்டான். ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து இந்த ஹைப் இருக்கு.
ம்.
ஆனா அது ஆக்சுவலா ரியாலிட்டி பாத்தீங்கன்னா அது கிடையாது. ராகுல் காந்தி அந்த பாயிண்ட்டை பிடிச்சி பேசினாரு, இது வந்து மோடி பெய்டு மீடியாஸ் வந்து ப-, பண்ற ஒரு ப்ரொபகண்டா இது அப்படின்னு வந்து தெளிவா ரொம்ப கோபமா வந்து பேசிட்டு, அஹ், இதெல்லாம் நம்பாதீங்க, இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும், நாங்க ரொம்ப கான்பிடண்டா இருக்கோம், இருநூத்தி தொண்ணூறுகளுக்கும் மேல சீட்டுகளை வந்து நாங்க பெறுவோம்னு சொல்றாரு. நாட் ஒன்லி ராகுல் காந்தி, ஜெயராம் ரமேஷ் அவர்களும் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. இது எல்லாமே வந்து அவங்க ஒரு ப்ரொ-, ஒரு சைக்கலாஜிக்கலா ஒரு அஜெண்டா அவங்க செட் பண்ண ட்ரை பண்றாங்க.
ம்.
இதெல்லாம் நம்பாதீங்க, மக்கள் வந்து உண்மையாவே வந்து எப்பவுமே அ-, வெறுப்பை வந்து மக்கள் ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். மக்க-, மக்கள் வந்து அன்பையும், அ, மக்களாட்சியும் தான் வந்து அவங்க விரும்புவாங்க. கண்டிப்பா மக்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க, எங்களோட உழைப்பு வீண் போகாது, கண்டிப்பா நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்னு வந்து ஜெயராம் ரமேஷ் சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம் தோழர். ஒரு கட்சி வந்து ஃபர்ஸ்ட் கான்பிடண்டா இருக்கணும், அவங்களோட பேஸ், கேடர் பேஸும் வந்து கான்பிடண்டா இருந்தாதான் களத்துல வந்து அவங்களுக்கு வந்து வேலை செய்யும் போது வந்து ஒரு, ஒரு உத்வேகம் கிடைக்கும். அந்த உத்வேகத்தை வந்து ஒரு கட்சி தலைவராக வந்து, ஐ மீன் தலைவர் இல்ல, கட்சியின் ஒரு முன்னணி ஒரு, ஆ, லீடரா வந்து ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து அது கொடுத்திருக்காங்க. அண்ட் நீங்க சொன்னது போல அந்த my axis இந்தியாவுடைய அந்த டீடைல்டு அனாலிசிஸ் வந்து நம்மளால பார்த்தது, நம்ம தோழர் நம்மளும் அந்த பாயிண்ட்ல தான் நம்ம பேசியிருக்கோம். லாஸ்ட் ஒரு ஒன் டூ மந்த்ஸாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதை பேசுறோமோ கிட்டத்தட்ட அந்த my axis இந்தியாவும் அதை தான் சொல்றாங்க.
ம்.
அஹ் ரொம்ப ஈக்குவேஷன் ரொம்ப சிம்பிள் தோழர். இந்த கொலிஷன் கூட்டணி கட்சிகள் வந்து இந்த முறை பிஜேபி கூட வந்து முக்கியமான கட்சிகள் கிடையாது. போன முறை அகாலி தளம் இருந்தது, ஆஹ் இந்த முறை ஆஹ் அவங்க இல்ல.
ம். ம்.
அதே போல சிவசேனா போன முறை அவங்க கூட இருந்தாங்க, இந்த முறை அவங்க கிடையாது. போன முறை ஏடிஎம்கே அவங்க கூட அலையன்ஸ்ல இருந்தாங்க, இந்த முறை ஏடிஎம்கே கிடையாது. ஸோ இப்படி வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு, அஹ், அதே போல,
ம்.
திரிணாமுல் காங்கிரஸ் வந்து லாஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் வீக்கா இருந்தாங்க இங்க வெஸ்ட் பெங்கால்ல. பட் இந்த முறை திரிணாமுல் காங்கிரஸ் வந்து கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அங்க பிஜேபி வந்து மக்கள் வெறுக்கிறாங்க. பிஜேபி அது எஸ்பெஷலி மோடி அவர்களுடைய கேம்பெயின் வந்து ஆன்டி பெங்கால் சென்டிமெண்ட்டை வந்து எடுத்து வச்சிருக்கு. ஐ மீன் பெங்கால் மக்களுக்கு வந்து எதிரான ஒரு மனநிலையை வந்து கொடுத்துட்டார் மோடி அவர்கள். ஸோ அவங்க அவங்க வந்து அந்த பெங்கால மொழியை வந்து அவங்க ரொம்ப வந்து விரும்புறாங்க, அவங்க அதுக்கு உண்மையா இருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துல வந்து இப்போ மம்தாவா நான் மம்தாவா அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டுக்குள்ள வந்து வெஸ்ட் பெங்கால் வந்து போயாச்சு. ஸோ ரொம்ப நேரட்டிவ் ரொம்ப சிம்பிளா வச்சா இப்போ லேடியா மோடியா அப்படின்ற ஒரு நேரட்டிவ் தான் அவங்க கொண்டு போனாங்க இந்த முறை. ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல லேடியா மோடியான்னு சொல்லி லேடி தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து ஜெயலலிதாக்கு வந்து ஆதரவு கொடுத்தாங்க. அதே போல அங்க மம்தாவா நான் மம்தாவா இப்படிதான் அங்க போயிட்டாங்க. சோ அவங்க வந்து மம்தாவை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இப்படி மாநிலத்துக்கு மாநிலம் உள்ள கள நிலவரம் என்ன, அதே மாதிரி டூ தௌசண்ட் நைன்டீன்ல கிரவுண்ட் எப்படி இருந்தது, அன்னைக்கு எப்படி பிஜேபி அவ்வளவு வந்து ஓட்டு வாங்கினார்கள், இன்னைக்கு எப்படி ஏன் பிஜேபிக்கு வந்து ஓட்டு எண்ணிக்கை வந்து எப்படி குறையும், கூட்டணியில என்ன ஃபிளா இருக்கு, எந்தெந்த தொகுதியெல்லாம் அவங்க இழக்கிறாங்க, இது எல்லாமே ரொம்ப கிளியர் கட்டா சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஓவராலா அவங்க இன்னொரு விஷயம் சொல்றாங்க, தொண்ணூத்தி நான்கு இடங்களை வந்து அவங்க தேர்தல் அந்த கூட்டணி கால்குலேஷன்லேயே வந்து அவங்க வந்து இழக்க வாய்ப்பு இருக்கு. நைன்டி ஃபோர் இடத்த வந்து அவங்க வந்து இழக்கிறாங்க. முன்னூத்தி மூணுல இருந்து தொண்ணூத்தி நாலுல நீங்க மைனஸ் பண்ணுங்க, ஆல்மோஸ்ட் நூறுன்னே வச்சுக்கோங்களேன். அப்ப இருநூத்தி மூணு, அப்ப அந்த அந்த இருநூத்தி ஏழு இருநூத்தி எட்டு இந்த இதுல தான் வரும். அப்போ நம்ம அதை தானே சொல்லிட்டு வரோம், இவங்களுக்கு வந்து இருநூறு ஒரு என்டிஏவாகவே இவங்க இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பதுக்கு மேல தாண்டறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது அறுதி பெரும்பான்மை இவங்களுக்கு கிடைக்காது, டூ செவன்டி த்ரீ இவங்களுக்கு கிடைக்காது. அப்போ காங்கிரஸ்க்கு வந்து இவங்க சொல்ற நம்பர்ஸ் டூ எயிட்டி ஃபைவ் டெஃபினட்டா கிடைக்கும்னு சொல்றாங்க. அண்ட் இந்த அதர்ஸ்னு ஒரு கேட்டகரி இருக்கு பாத்தீங்களா, அதுல கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய காங்கிரஸ்க்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றாங்க அந்த அதர்ஸ்லயும். சோ ஒரு அதான் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னது போல, நீங்க கருத்து கணிப்பு எடுக்கிறது முக்கியம் இல்ல, அதை எங்க அந்த சாம்பிளிங் சைஸை எங்க யார்கிட்ட எவ்வளோ வைட் ஸ்ப்ரெட்டா எடுக்கிறீங்கிறதா முக்கியம். இப்போ ஒரு தொகுதிக்குள்ள நீங்க போனா எல்லா தரப்பு மக்கள்கிட்டயும் நீங்க போய் கருத்து கணிப்பு எடுக்கணும். இஸ்லாமியர்கள் மட்டும் இருக்கிற இடத்துல போய் கருத்து கணிப்பு எடுத்தா அது வந்து பிஜேபிக்கு சாதகமா இருக்காது. அதே போல சங்கிகள் இருக்கிற இடத்துல போய் கருத்து கணிப்பு எடுத்தா அது பிஜேபிக்கு சாதகமா தான் இருக்கும். இன்னொன்னு, கள நிலவரத்துக்கு இத்தனை நிறுவனங்கள் போனாங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் தொடர் இன்றை இன்றைக்கும் சேர்த்த நிறைய பேர் வந்து முப்பது நிறுவனங்கள் முதல்ல வந்தாங்களான்றதா கேள்விக்குறி. நம்மளும் தானே இருக்க தொகுதியில ஒருத்தராவது நம்ம கிட்ட கேட்டு வந்தானே எவனாவது, யாருமே வரலையே. சோ பஸ்
இல்ல, இதுல பல பேரு ஆன்லைன்ல ரெஸ்பான்ஸ் எடுத்து போட்ட மாதிரியும் சொல்றாங்க.
தோழர். ஆன்லைன்ல எல்லாம் வந்து அது வந்து அது வந்து உங்களால நம்ம அச்சீவ் பண்ண முடியாது தோழர். இப்ப ஆன்லைன்ல வந்து நீங்க இந்த அஜித் விஜய் வார் நடக்குது அந்த மாதிரி தான் நடக்கும் இது.
யாருக்கு ஃபேன் பேஸ் அதிகமா இருக்காங்களோ அவங்க ஃபேன் பேஸ் வந்து அழகா வந்து சப்போர்ட்னு சொல்லிட்டு ஓட் போட்டு போயிட்டே இருக்க போறாங்க. ஆன்லைன் நடக்கிறதுல உங்களால வந்து ஒரு ஒரு அவங்க கிட்ட நீங்க நேரடியா பேசணும், நேரடியா அவங்களோட பாடி லாங்குவேஜ், அவங்க பேசுற விஷயங்கள், ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் இருக்கா, இது எல்லாமே செக் பண்ணிட்டு தான் தோழர் நீங்க வந்து எல்லாத்தையும் நீங்க கன்க்ளூட் பண்ண முடியும். ஒரு எலெக்ஷன் கிரவுண்டு கிரவுண்டுக்குள்ள போய் நீங்க ஒர்க் பண்ணி பாருங்க தெரியும். ஐ மீன் நம்மளாம் போயிருக்கோம், பட் இவனுங்கெல்லாம் யார் மைக்கு தூக்கிட்டு வந்தாங்க ஜனங்க கிட்ட, யார்கிட்டயும் அவனுக்கு வந்த மாதிரி தெரியல.
ம்.
பட் இந்த நிறுவனங்கள் கொடுத்த த புள்ளி விவரங்கள்லாம் வந்து கொஞ்சம் நம்பும்படியா இருக்கு, அக்யூரேட்டா இருக்கு. அண்ட் நீங்க சொன்னது போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோடைய ரிசல்ட்ஸ் கூட பொருந்தி போகுது. அப்படி ஒரு ட்ராக் ரெக்கார்டு உங்களுக்கு இருக்கு.
ம்.
சோ நிச்சயம் வந்து நம்ம பயப்பட தேவையில்ல. நேயர்களும் நிறைய பேர் சந்தேகம், மக்களுக்கு வந்து நிறைய சந்தேகம், தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்ல இந்திய மக்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பயம், ஒரு சந்தேகம் இருக்கு. என்னடா அது இவ்வளோ எக்ஸிட் போல் சர்வீஸ்ல ரெண்டாயிரம் மூணாயிரம் நாலாயிரம் பிம்பிலிக்கு பிலாப்பின்னு சொல்றாங்கன்னு ஒரு பயம் வந்துருச்சு எல்லாருக்கும். பயப்பட தேவையில்ல.
ம்.
ஆஹ் காங்கிரஸ் க தலைமை எப்படி ரொம்ப கான்பிடண்டா இருக்காங்களோ, தோழமை கட்சி வந்து எவ்வளவு கான்பிடண்டா இருக்காங்களோ. இன்ஃபேக்ட் நீங்க டி கே சிவகுமார் அவர்களோட பேட்டியை பாத்தீங்களா?
ஆமா, பயங்கர கான்பிடண்டா பேசுறாரு அவரு. இப்போ பல இது என்ன சொல்றாங்க, கர்நாடக கர்நாடகத்துல பிஜேபி ஸ்வீப் பண்ணுன்னு போட்டிருக்கிறானுங்க இந்த கோடி மீடியாக்கள் எல்லாம்.
ரொம்ப கான்பிடண்டா சொல்றாரு. நாங்க ரெண்டுல
ஆனா மத்த இந்த ஈதினா நிறுவனம் வந்து அக்யூரேட்டா அவங்க தான் லாஸ்ட் சட்டமன்ற தேர்தலையும் ப்ரெடிக்ட் பண்ணாங்க. பதினாறுல இருந்து இருபது இடங்கள் நிச்சயமா காங்கிரஸ் ஜெயிக்கும் அப்படிங்கிறது தான் அந்த மை ஆக்சிஸ்ல இருந்து ஈதினாவும் சொல்றது.
ஆமா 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 ஆமா. அதே மாதிரி சிவகுமார் அவர்களும் என்ன சொல்றாருன்னா, அவங்க வந்து ஒரு கட்சியில ஃபீல்ட் ஒர்க் பண்ணிட்டு அவங்க ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சிருப்பாங்க இல்லையா, யாரெல்லாம் நமக்கு ஓட்டு போடுவாங்க, யாரெல்லாம் போட மாட்டாங்க, பூத் லெவல்ல அவங்களுக்கு அந்த டேட்டா இருக்கும்.
டூ தேர்டு.
அதை வச்சு வந்து அவரு நூத்தி முப்பத்தஞ்சு நாங்க ஜெயிப்போம்னு சொன்னாரு.
ஆமா.
கரெக்டா அதே மாதிரி முன்னூத்தி முப்பத்தஞ்சு நூத்தி முப்பத்தாறு அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அவர் இப்ப இந்த முறை சொல்ற நம்பர் வந்து நாங்க ரெண்டுல மூணுல ரெண்டு பங்கு நாங்க ஜெயிப்போம்.
ஆமா.
மூணுல ரெண்டு பங்குனா ஒருவேளை அங்க வந்து இப்ப இப்ப பதினெட்டுக்கும் மேல பதினெட்டுல இருந்து பத்தொன்பது சீட்டு கன்ஃபார்மா அவங்க ஜெயிக்கிறாங்க.
ம்.
சோ இவங்க சொன்னது போல அந்த ஸ்வீப் எல்லாம் நடக்க வாய்ப்பு இல்ல.
ம்.
சோ சவுத் இந்தியா வந்து வாஷ் அவுட். இப்ப இவங்க நம்பினது கர்நாடகா தானே, சவுத் இந்தியால இவங்க நம்பினது கர்நாடகா தான். கர்நாடகா இல்லைன்னு ஆயிடுச்சு.
ம்.
ரெண்டில் மூன்று வந்து இவரு வந்து ஜெயிக்கிறதா உறுதியா சொல்றாரு. அப்போ வட இந்தியாவில நீங்க பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ்லயும் வந்து கூட்டணி சமாஜ்வாடி பார்ட்டி வந்து மிகப்பெரிய அளவுக்கு அங்க ஒரு ரோல் பிளே பண்ணுது.
ம்.
மகாராஷ்டிரால சிவசேனா வந்து இவங்க கூட கூட்டணி இருக்காங்க. வெஸ்ட் பெங்கால்ல மம்தா டஃப் கொடுக்குறாங்க. அதே போல இப்போ நிதிஷ் குமாரோடைய இதுல என்னன்னா சில இடத்துல இவருடைய கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு அவங்க கெட்ட பேர் இவங்கள பாதிப்பு உண்டாக்கு.
ம். ம்.
நிதிஷ்குமாருக்கு வந்து அங்க மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கு மக்கள் கிட்ட. என்னடா இந்த ஆள் இப்படி பல்ட்டி அடிக்கிறான்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் மேல கோவத்துல இருக்காங்க. நீங்க நிதிஷ்குமார் கூட போய் கூட்டணியில இருக்கீங்க. சோ இதெல்லாமே ஒரு ஃபேக்ட். அந்த அது எல்லாமே ரொம்ப அழகா வந்து அவங்க பாயிண்ட் பை பாயிண்டா போட்டிருக்காங்க தோழர். அந்த இது my axis உடைய கருத்து கணிப்பு ஆக்சுவலி என்னை கேட்டா out of this thirty agencies My Axis இந்தியாவுடைய சர்வே வந்து ரொம்ப ஸ்டாட்டிஸ்டிக்கலாவும் ரொம்ப அனாலிட்டிக்கலாவும் இருந்தது.
ம்.
அதோட அக்யூரசி வந்து let's wait for June four. And இன்னொன்னு ஜென்ரலா கான்செப்சுவலா பாத்தீங்கன்னா மக்கள் எப்பவுமே வந்து அமைதி, இந்த மக்களாட்சி ஒரு இதுதான் வந்து அவங்க விரும்புவாங்க. வெறுப்பை வந்து ஒருபோதும் மக்கள் வந்து விரும்ப மாட்டாங்க. மேபி லைக் பண்ணலாம், சோசியல் மீடியால போய் லைக் பண்ணலாம், பட் வந்து அதை ஒரு ஆட்சிக்கு வந்து அவங்க வருவதை வந்து கண்டிப்பா ஏதோ ஒன்று ரெண்டு முறை தவறு பண்ணிருக்கலாம், மூணாவது முறை அந்த தவறு பண்ற அளவுக்கு வந்து மக்கள் போயிட மாட்டாங்கன்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா தோழர். இன்னொரு மிகப்பெரிய இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த கருத்து கணிப்புகளுக்கு பின்னணியில பெரும் நிறுவனங்கள் இருக்கு, குறிப்பா அதானி, அம்பானி போன்றவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நேற்றைய தினம் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வெளியே வருது. அடுத்த செய்தியை பாத்தீங்கன்னா திரும்பவும் ஏசியாஸ் பிக்கஸ்ட் பில்லியனர் ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய பொசிஷனை அம்பானி திரும்ப பெறுகிறார் அப்படிங்கிற செய்தி வருகிறது. அம்பா அதாவது அதானி அம்பானியை பின்னுக்கு தள்ளி முதலிடத்தை அதானி பிடிக்கிறார் அப்படின்னு செய்திகள் வருது. ஆஹ் தேர்தல் ரிசல்ட் என்னவா இருந்தாலும் இந்த நான்கு நாட்கள்ல பெரும் நிறுவனங்களுக்கு எந்த பாதிப்புகளும் வந்துடக்கூடாது, ஷேர் மார்க்கெட் வந்து கிராஷ் ஆயிடக்கூடாது, டவுன் ஆயிடக்கூடாதுன்றதுக்காகவே இந்த கருத்து கணிப்பு நிறுவனங்களுக்கு பின்னணியில பணம் கொடுத்து இந்த அதானி, அம்பானி போன்ற நிறுவனங்கள் இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகத்தையும் அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்றத பார்க்க முடிகிறது. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ரஜினிகாந்த் ஒவ்வொரு படத்துலயும் சொல்லுவாரு, என் உடல் பொருள் ஆவி தமிழுக்கும் தமிழருக்கும் கொடுப்பது முறையல்லவா. அது போலதான் மோடி வந்து மக்களுக்கு தான், நான் மக்களுக்காக தான் இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாரு.
<laughs>
ஆனா ஆக்சுவலா அது கிடையாது உண்மை. ரஜினி வந்து கடைசியா தன்னுடைய உடல் பொருள் ஆவி தன்னோட இரண்டு மகளுக்கு தான் கொடுத்தாரு.
ம்.
அவருக்கு நல்லா படம் எடுக்க தெரியலனாலும் லால் சலாம்னு ஒரு படம் கொடுக்குறாரு, கோச்சடையான்னு ஒரு படம் கொடுக்குறாரு. சோ அதே போலதான் மோடி அவர்கள் தனக்கு ரெண்டு முதலாளிகள் இருக்காங்க. அந்த ரெண்டு முதலாளிக்கு மாறி மாறி விசுவாசத்தை காட்டுறாரு. அந்த ரெண்டு முதலாளியோட நண்பர்களுக்கு அப்பப்போ விசுவாசத்தை காட்டுறாரு. சோ நீங்க சொன்னது போல அந்த அந்த சேஞ்சை நான் பார்த்தேன். அம்பானி வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு அதானி அவர்கள் வந்து இந்த எக்ஸிட் போல் சர்வே வந்த உடனே இதோடைய பிரதிபலிப்பு.
ம்.
சோ தோழர், இது எல்லாமே கார்பரேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தோழர். இப்ப என்டிடிவி யாருது? நீங்களே என்டிடிவி யார்கிட்ட இருந்தது, யார் வாங்கினாத, எந்த காலகட்டத்துல எப்படி வாங்கினாங்க?
இல்ல, இது நேத்து வெளியிட்ட கருத்து கணிப்புகள் வெளியிட்ட தொண்ணூத்தி எட்டு சதவிகித நிறுவனங்கள் பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களுடைய பின்னணியில இருக்கிறது தான். நம்ம இப்ப பேசுற ஈதினா, my axis இந்தியா, ஆ
நேரடியாவோ நேரடியாவோ மறைமுகமாவோ எல்லாமே அதானி கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரு விஷயம் தான். சோ அவங்க வந்து இந்த கருத்து கணிப்ப இதுதான் கொடுப்பாங்க.
ஆமா, ஈதினா, இந்த ஈதினா மை ஆக்சிஸ்லாம் ஒரு இண்டிபெண்ட் நிறுவனங்கள், பெரிய அளவுக்கு கம்பெனி இது கிடையாது.
ஆமா
அவர்கள் களத்துக்கு சென்றே ஆய்வு நடத்தி அந்த கருத்துக்களை சொல்றாங்க.
தோழர், அவங்க கொடுக்குற பேட்டிகளை பாத்தீங்களா? அதோட ஸ்போக்ஸ் பர்சன் எல்லாம் கொடுக்குற பேட்டியை பாருங்க. எங்களுக்கு வந்து எந்த கம்பல்சனும் கிடையாது, நாங்க யாருக்கு மோடியை பார்த்தோ நாங்க யாரை பார்த்தோ பயப்படணும்னு அவசியம் கிடையாதுங்க.
ம்.
மோடி ஜெயிக்கிறாருன்னா ஜெயிக்கிறாருன்னு சொல்ல போறோம். களத்துல போய் மக்கள் கிட்ட கேட்கிறோம். மோடிக்கு வாக்களிச்சேன்னா வாக்களிச்சேன்னு சொல்ல போறாங்க மக்கள். நாங்க ரெண்டே கேள்வி தான் கேட்கிறோம். அவங்க சொல்ற அதான் அப்படியே எக்ஸாக்டா நான் பேசுறது, நாங்க ரெண்டே கேள்வி தான் கேட்கிறோம். இந்த முறை நீங்க யாருக்கு, போன முறை நீங்க யாருக்கு வாக்களிச்சீங்க, இந்த முறை யாருக்கு வாக்களிச்சுட்டு வந்தீங்க? எக்ஸிட் போல் அவங்க கேட்கறது. போன முறை நான் மோடிக்கு போட்டேங்க, இந்த முறை நான் ராகுலுக்கு போட்டேங்க, இப்படிதான் பெரும்பாலும் சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த சேஞ்சை தான் வந்து அவங்க சொல்றாங்க.
ம்.
அண்ட் ஆல்சோ அவங்க உடனே வெளியிடல எக்ஸிட் போல் சர்வே. ஏன்னா நேத்து இவங்க இப்ப வெளியிட்டது ஆறரை மணிக்கு. அப்போ எலெக்ஷன் எத்தனை மணிக்கு முடியுது? ஆறு மணிக்கு முடியுது. லைன்ல போய் நிக்கிற ஒரு நூறு பேர் லைன்ல,
அது சில இடங்கள்ல ஏழு மணி, எட்டு மணி, எட்டு மணி வரைக்கும்லாம் போயிருக்குன்னாங்க.
அதான் தோழர், லைன்ல லைன்ல நீங்க போய் நூறு பேர் நின்னாலும், ஆறு மணிக்கு போய் நீங்க லைன்ல நின்னாலும் அது வரைக்கும் அப்ப நீங்க ஓட்டு போடுறதுக்கே ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும்ல. அப்ப நீ ஓட்டு போடுறதுக்கு முன்னாடியே உன்னோட கருத்து கணிப்பு வந்துருச்சு. சோ அந்த அளவுக்கு வந்து அட்வான்ஸ்டா இவனுக்கு வந்து, அதான் நான் சொன்னேன் பாத்தீங்களா, இது ஜனவரியிலே எடுத்து வச்ச ஒரு கருத்து கணிப்பு, இதுதான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போட எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே நம்ம இந்த கருத்து கணிப்பை போடணும்னு முன்கூட்டியே கொடுக்கப்பட்ட ஒரு அஜெண்டா.
<laughs>
சோ இவங்க வந்து வெயிட் பண்ணி இன்னைக்கு வந்து இந்த டேட்டாவெல்லாம் வந்து வெளியிடுறாங்க. இதை பத்தின டிஸ்கஷன்ஸ்ல எல்லாத்துக்குமே they are justifying, ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க அவங்க.
ம்.
சோ இது இங்க எடுத்தோமா கௌத்தமான்லாம் வந்து அவங்க பண்ணல, ரொம்ப கிளியர் கட்டா கொடுத்து பண்றாங்க.
ம்.
சோ எல்லாமே கார்பரேட் பயம் ஆன ஒரு காலகட்டத்துல இது போன்ற இண்டிபெண்ட் நிறுவனங்கள் கொடுக்குற இந்த விஷயங்கள் வந்து அக்யூரேட்டா இருப்பதை நான் பாக்குறேன். அண்ட் அதானி வந்து வாழ்த்துக்கள் அவருக்கு, ஏசியா லெவல்ல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து கொடுத்திருக்காரு, வாழ்த்துக்கள்.
<laughs>
ஆஹ் நீங்க எங்க அதான் இந்த இது ஜோக் தான் ஞாபகம், நீங்க எங்க இருக்கீங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஞ்சா கருப்பு வந்து ஆட்டக்காரிக்கு ஐநூறு ரூபாய் வா அப்படின்னு வந்து கொடுப்பாங்கல்ல.
ம்.
எங்க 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 நாட்டு மக்களுக்கு இங்க உங்களுக்கு செய்யறதுக்கு வக்கு ஒரு வக்கு இல்ல, ஆட்டக்காரிக்கு ஐநூறு ரூபாவா பஞ்சாயத்து அப்படின்னு.
எம்புட்டு புள்ளைக்கு பத்து ரூபா கொடுக்க துப்பு இல்ல. <laughs>
அதுதான் பஞ்சாயத்து மாதிரி தான் மோடி அவர்கள் வந்து இப்ப அந்த அந்த ஆட்டக்காரி தான் அதானியும் அம்பானியும். இந்திய மக்கள் வந்து தான் நம்ம உக்காந்துருப்போம், நமக்கு எல்லாம் தெரியாம அவருக்கு வந்து மறைமுகமா இவர் கொடுத்துக்கிட்டு இருப்பார்.
ம்.
ஸோ அதை தெரிஞ்சிடும். இந்த நாலு நாள் கூட வந்து அவங்க நண்பர்கள் வந்து ஒரு லாஸ்ட்ல போயிடக்கூடாதுன்னு அந்த நாலு நாளும் அவர்கள் வந்து ஒரு லாபத்தை ஈட்டும் வகையில வந்து செஞ்சிருக்காரு. அண்ட் டோல் ரேட் எல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, விலை மறுபடியும் வந்து ரிவைஸ்டு ரேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவு தான் மோடி வந்து மக்கள் மீது வந்து அவருக்கு எந்த பாசமும் கிடையாது. இனி வரும் காலங்களில் பெட்ரோல் விலை வந்து ஏறும், டீசல் விலை ஏறும், கேட்டா எங்களுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை, எண்ணெய் நிறுவனங்கள் ஏற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. Because இவங்களுக்கு மக்கள் மீது கவலை இல்லை. எலெக்ஷன் வரைக்கும் அது ஏத்தாம பாத்துக்கிட்டாங்க. இப்ப எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, இப்ப எது வேணாலும் ஏறும், எப்படி வேணாலும் ஏறும், யாரும் அதுக்கு வந்து பொறுப்பேற்றுக் கொள்ள மாட்டார்கள். ஸோ எலெக்ஷன் ஜூன் நான்கு வருகிற புதிய அரசு தான் வந்து அதற்கு வந்து ஒரு சரியான கடிவாளத்தை வந்து போட முடியும். அந்த அரசு வந்து இந்திய அரசாகத்தான் இருக்க முடியும். இந்த கார்பரேட்டுகளுடைய அந்த விசுவாசத்திற்கு வந்து பிஜேபி என்றும் வந்து வந்து ஒரு விசுவாசி தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. காங்கிரஸ் தான் வந்து மக்களுடைய குரலாக வந்து இருப்பார்கள் என்று எனக்கு மாற்று கருத்து இல்லை தோழர்.
நிச்சயமா தோழர், தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி, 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 நன்றி.